சுக தொடரிஸ்னா.
கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமி ஐயப்பா, குண்டும் குழியும் கண்ணுக்கு வெளிச்சம் சரணம் ஐயப்பா, பூலோகநாதன் பூமி பிரபஞ்சன் சரணம் ஐயப்பா, வில்லாதி வீரன் வீரமணிகண்டன் சரணம் ஐயப்பா. கல்லும் முள்ளும்.
கோயில் இங்கே ஃப்ரீயாக இருக்குது. ஏதோ ஒரு ச- ஐயப்பன் பட்டு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு கோயில்.
அந்த நாயகனே
ஆதாரமானவரே, அகிலாண்ட நாயகரே,
அருள் புரிய வேண்டும் இப்போ ஐயப்பா ஐயப்பா. மங்கள நாயகனே சரணம் ஐயப்பா.
மங்கள நாயகனே சரணமையப்பா.
மங்கள நாயகனே சரணம் ஐயப்பா.
மங்கள நாயகனே சரணமையப்பா.
சபரிகிரி நாயகனே சரணமையப்பா. சுவாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா சரணமையப்பா சுவாமி ஐயப்பா.
ஐயாவும் கோவிலிலே எப்பொழுதும் மெய் மணக்கும் அழகாவும் சேவடியில் புஷ்பங்கள் நிறைந்திருக்கும் ஐயாவும் புல்லரிக்கும் நெய்யாலே அபிஷேகம் செய்திடுவோம் ஐயப்பா. நெஞ்சார பாடிடுவோம் பாடிடுவோம் சுவாமியே ஐயப்பா. கண் கண்ட தெய்வம் நீயே சுவாமியே ஐயப்பா. சுவாமியே ஐயப்பா, சரணமலையின் நாயகனே, சுவாமியின் நாயகனே, சுவாமியே ஐயப்பா. நெய்யாலே அபிஷேகம் அலங்கரிக்கும் ஐயப்பா சரணம் என்றால் அங்கமெல்லாம் புல்லரிக்கும். நெய்யாலே அபிஷேகம் செய்திடுவோம் ஐயப்பா. பம்மை நதி கரைதலிலே பொற்பாதம் போற்றிடுவோம் பம்பா விளக்கேற்றிலே.
வைத்தோம், பொற்பாதம் போற்றி வந்தோம், பம்பா விளக்கேற்றி வைத்தோம். பந்தலத்து மணி விளக்கே காந்தமல சுடரொளி, பந்தளத்து மணி விளக்கே காந்தமல சுடரொளி, பனிமலையாம் சபரி காட்சி தரும் பரம்பொருளே, பனிமலையாம் சபரி.
கடத்தைத்த
தருள்வாய் எருமேலி வாசா ஏழை மகா எங்களை காத்தருள்வாய். ஐந்து மலை கதிபதி ஐங்கரன் சோதரா, ஐந்து மலை கதிபதி ஐங்கரன் சோதரா.
சீஜா சுக தொடரிஸ்னா. Super super. இந்த பைக் தான் புது பைக். கேர் சொல்லிட்டடா.